நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் பற்றிய தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏன் இந்த வீடியோ பதிவை பதிவிடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம இதை வந்து பதிவிடுறோம். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. சரிங்களா? சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். அதாவது வருகின்ற 26ஆம் தேதி சேலத்தில் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெறுது. அதே பார்த்திங்கன்னா சங்ககிரியில் 12ஆம் தேதி வந்து வேலைவாய்ப்பு முகாம் சங்ககிரியை அடுத்த மஞ்சக்காளிப்பட்டியில் ஸ்ரீ சத்தியம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 12ஆம் தேதி நடைபெறுது. சரிங்களா? 300க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து பங்கேற்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் எயித்துலேருந்து எட்டாம் வகுப்புலேருந்தே, சரிங்களா, படித்தவங்களுக்கு ஆள் எடுக்கிறாங்க. சரிங்களா? செவிலியர், ஆசிரியர், தொழிற்கல்வி, டிப்ளமோ, பட்டப்படிப்பு எல்லாத்துக்கும் வந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நிச்சயம் பகிருங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.